Sigaram Thodu channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில நம்ம சில நேரங்கள்ல பெரிய தோல்விகளை சந்திக்கும் போது அந்த துக்கத்துல நம்ம சுத்தி இருக்கிற பொக்கிஷங்களை கவனிக்க தவறிடுறோம். அதீத கவலையால ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில எதையெல்லாம் இழக்கிறான் அப்படிங்கிறத விளக்குற ஒரு அற்புதமான நீதிக்கதை தான் இது. வாங்க கதைக்குள்ள போகலாம். கதை சொல்லும் நான் பானுப்பிரியா. ஒரு வியாபாரி எதிர்காலத்தில் பெரிய தொழிலதிபராக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஆனால் சரியாக திட்டமிட்டு செயல்படாததால் அவன் பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேர்ந்தது. மிகுந்த கவலையில் ஆழ்ந்த அவன் வீட்டுக்கு செல்ல மனமில்லாமல் ஊரை விட்டு ஒதுக்குப்புறமாக இருந்த ஆற்றங்கரைக்கு போனான். அங்கே மெல்லிய நிலா வெளிச்சத்தில் ஆற்று மணலில் அமர்ந்து நினைவுகளை ஓடவிட்டான். வியாபாரத்தில் தோற்றுப்போன அவலம் அவனை அழுத்தியது. பங்குதாரர்கள் எப்படியெல்லாம் தமக்கு துரோகம் செய்தார்கள், நம்ப வைத்து கழுத்தறுத்தார்கள் என்று எண்ணி எண்ணி வேதனையில் மூழ்கினான். தொடர்ந்து எப்படி வியாபாரம் செய்ய போகிறோம், குடும்பத்தை எப்படி நடத்தப் போகிறோம் போன்ற எதிர்கால கவலைகள் வேறு ஒரு புறம் எழுந்து அடங்கின. இந்த சிந்தனைகளோடே அவனது வழக்கை அவனை அறியாமல் ஆற்று மணலை துளாவி கைக்கு தட்டுப்பட்ட சிறு சிறு கற்களை எடுத்து ஆற்றில் வீசிய வண்ணம் இருந்தது. இப்படியாக அவன் அன்றிரவு முழுவதும் அங்கேயே அமர்ந்தான். பொழுது விடிய ஆரம்பித்தது. வெளிச்சம் பரவியது. ஆற்றிலே வீசுவதற்கு அவனை சுற்றியிருந்த கற்கள் எல்லாம் தீர்ந்து போய்விட்டன. அவன் தன் கையில் இருந்த கடைசி கல்லை பார்த்தான். பிரமித்து விட்டான். காரணம், அது சாதாரண கூழாங்கல் இல்லை, விலை உயர்ந்த வைரக்கல். யாரோ கொள்ளையர்கள் தங்கள் கொள்ளையடித்து வந்த வைரக்கற்களை ஆற்றங்கரையிலேயே தவற விட்டுவிட்டு ஓடியிருக்கிறார்கள். அவற்றைத்தான் அவன் இருட்டில் இன்னதென்று அறியாமல் எடுத்து வீசியிருக்கிறான். இந்த கதையில் வரும் வியாபாரியைப் போலதான் நாமும் பல நேரங்களில் செயல்படுகிறோம். கடந்த காலம் என்னும் இருட்டில் அமர்ந்து கொண்டு நம்மிடம் இருக்கும் நிகழ்காலம் என்கிற விலைமதிப்பற்ற வைரங்களை கவலை என்னும் ஆற்றில் வீசி எறிந்து கொண்டிருக்கிறோம். விடியல் வரும்போதுதான் நாம் எவ்வளவு பெரிய பொக்கிஷங்களை தொலைத்து விட்டோம் என்பது நமக்கு தெரிய வருகிறது. இழந்ததை எண்ணி வருந்துவதை விட கையில் மிச்சம் இருக்கும் வாய்ப்புகளை அடையாளம் கண்டு கொள்வதே உண்மையான புத்திசாலித்தனம். வாழ்க்கையில் தோல்விகள் வருவது இயல்பு. மனசோர்வில் இருக்கும்போது வாழ்க்கை நமக்கு தரும் வாய்ப்புகள் எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. விடியும் வரை காத்திருக்காதீர்கள். உங்கள் அறிவொளியை கொண்டு இப்போதே பாருங்கள். உங்கள் கைகளில் இருப்பது கூழாங்கற்கள் அல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் வைரங்கள். சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி.